இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது தோது தோது. கல்யாணம் செய்யும் பொழுது, அதாவது பெற்றோர் பார்த்தா என்ன, பிள்ளைகள் பார்த்தா அவர்கள் இன்னொரு ஆடவனை பார்க்கும்போது தமக்கு தோதாயிருக்கிறதா என்று பார்ப்பார்கள். இவர் அதே போல் நான் ஒரு கல்யாண வீடுக்கு சென்றால் அங்கிருக்கிற மாப்பிள்ளை பொம்பளையை பார்த்து இவர் இவருக்கு நல்ல தோதாயிருக்கு என்று சொல்லி எம் பொதுவாக கதைப்பார்கள். சௌகரியம், உதவி, சம்பந்தம், தொடர்பு, தோது, வசதி, பொருத்தம் இவையெல்லாம் இந்த இதுக்கு அகராதி சொல்லாக வருகிறது. வசதி படைத்தவர்கள் இதையும் சில கூடாத காரியங்கள் அல்லது செய்யக்கூடாத தவறுகளை செய்துவிட்டு சர்வசாதாரணமாக சென்று விடுவார்கள். ஆனால் இயலாதவர்கள் அப்படி ஒரு ஒன்றை செய்துவிட்டால் அது ஒரு பெரிய பாரதூரமாக கதைத்து கொண்டிருப்பார்கள். வசதி உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். உதவி செய்யாமல் மற்றவர்களை உதாசீனம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். தொடர் நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்கணும். அதாவது எமது உறவுகளோ அல்லது நண்பர்களோ பிள்ளைகளோ தனியே இருக்கும்போது நாங்கள் மற்றவர்களுடன் தொடர்பு இருந்தால் தான் எமக்கு ஒரு வருத்தம் துன்பம் இருக்கும்போது அவர்களுக்கு தெரியும், இல்லை காலமை கதைத்தது, காலமை குட் மார்னிங் போட்டது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதான் காலையில் ஒருவருக்கு ஒருவர் காலை வணக்கம் என்று சொல்லி செய்திகள் போ போன்கள் மூலம் அனுப்பி கொண்டிருப்பார்கள். சிலர் அதை விரும்புவதில்லை, ஆனால் சிலர் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். குட் மார்னிங் அல்ல காலை வணக்கம் என்று சொல்லுவார்கள். இதன் மூலம் தனியே இருப்பவர்களுக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு இயலாத நிலையில் கூட மற்றவர்களுடன் தொடர்பு செய்யலாம். நன்றி, வணக்கம்.